மேல் நோக்கி பார்த்து ஆண்டவரையே பார்க்கணும்.
மேல் நோக்கி பார்த்து ஆண்டவரையே பார்க்க,
உள்நோக்கி பார்த்து
உள்நோக்கி பார்த்து
நம்மளையே சரி செய்து கொள்ளணும்.
நம்மளையே சரி செய்து கொள்ளணும்.
வெளிப்புறமாய் பார்த்து
வெளிப்புறமாய் பார்த்து
மற்றவர்களை உருவாக்கணும்.
மற்றவர்களை உருவாக்கணும்.
ஒரு மனிதனை மெய்யான ஆவிக்குரியவர்களாய் மாற்றுகிறது என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். நீங்கெல்லாம் ஆவிக்குரியவர்கள் தானே?
ஆவிக்குரியவர்கள்.
மாம்சத்துக்குரியவன் இந்த உலகத்தின் காரியங்களுக்காக தன்னை முழுவதுமாக அர்ப்பணித்து விடுவான். ஆனா ஆவிக்குரியவர்களோ தேவன் சொல்லுவதை மாத்திரம் செயல்படுத்தக்கூடியவர்கள். நம்ம சரீரத்துல இருக்கக்கூடிய காரியங்களை, அவயங்களை ஆண்டவருக்கு முன்னாடி ஒப்பு கொடுத்தரணும். ஆவி, ஆத்மா, சரீரம் மூணு நமக்கு இருக்கிறது. ஒரு மனிதனுக்குள்ளாக ஆவி, ஆத்மா, சரீரம் இருக்குதா இல்லையா? ஒரு மனிதன் மெய்யான ஆவிக்குரியவர்களாய் மாறுகிற காரியங்களை குறித்து நாம் பார்க்க போகிறோம். எவைகள் ஒரு மனிதனை ஆவிக்குரியவர்களாய் மாற்றுகிறது? ஒரு மனிதன் ஆவிக்குரியவனாய் இருந்தால் அவன் மூணு திசைகளையும் காண்பான். மூணு திசை என்னென்ன திசை? மேல் திசை, உள் திசை, வெளி திசை.
வெளி
திசைகள் என்ன பண்ண இருக்கிறது? மேல் திசை என்று சொல்லும் பொழுது நல்ல கவனிங்க, கண்களை ஏறெடுத்து யாரை பார்க்கணும்?
கர்த்தரை பார்க்கணும்.
எப்படி பார்ப்பீங்க?
ஆவிக்குள்ளாக.
ஒரு சிலர் என்ன பண்ண ஜெபம் பண்ணும் பொழுது தன்னை தாழ்த்தி ஜெபம் பண்றது என்னன்னா இப்படி ஜெபம் பண்ணுவாங்க. ஒரு சிலர் ஜெபம் பண்ணும் பொழுது கைகளை உயர்த்தி மேல் நோக்கி ஜெபம் பண்ணுவாங்க. மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தது என்னன்னா கைகளை ஏறெடுத்து மேல் நோக்கி ஜெபம் பண்ணுகிற காரியத்தை மோசேக்கு ஆண்டவர் கொடுத்தார். சரி, மேல் திசை தேவனையும் கிறிஸ்துவையும் பற்றி கொண்டு அவரை தியானித்து ஆராதித்து வாழ்பவனே மெய்யான ஆவிக்குரியவன். மெய்யான ஆவிக்குரியவர்கள் யார் என்பதை நம்ம பார்த்து புரிந்து கொள்ள முடியும். நீங்கள் தொடர்ந்து இந்த காரியங்களை கேளுங்கள். ஒரு அரை மணி நேரம் செய்தி. கிறிஸ்துவை போல் வாழாதவன் தன் அந்தரங்க ஜீவியத்திற்காய் இடைவிடாது மனம் திரும்புவான். கிறிஸ்துவை போல ஒரு மனுஷனுக்கு வாழ தெரியலையா, அவன் என்னன்னா தன்னுடைய அந்தரங்கத்துல உணர்வான். உணர்ந்து ஆண்டவரே உம்மை போல மாறணுமே அப்படின்னு நினைப்பு உள்ளவன் தான் ஆவிக்குரியவன். ஆவிக்குரியவனும் அப்படியே தனக்கு உண்டான அந்தரங்கத்தில் இருக்கக்கூடியவைகளை எல்லாம் அறிந்து கொள்கிறவள், அறிந்து கொள்ளுகிறவன் ஆவிக்குரியவர்களாய் காணப்படுகிறார்கள். வெளி திசை என்று சொல்லும் பொழுது இந்த சரீரம், இந்த சரீரம் என்ன பண்ணும்? மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்யணும்? இந்த சரீரம் எப்பயுமே ஆவிக்குரிய ஜீவியத்தில் இருக்கிறவர்களுக்கு மற்றவர்களுக்கு எப்படி உதவி செய்ய முடியும், அவர்களை எவ்வாறு ஆசீர்வதிக்கலாம் என தொடர்ச்சியாக யோசித்துக் கொண்டிருக்கும், அதையே செய்து கொண்டிருக்கும், அதையே நாடிக்கொண்டிருக்கும். நம்ம எப்படி நாடணும்னா மற்ற மனிதர்களுக்கு என்னத்தை செய்யணும், கெடுதல் செய்யணுமா, நல்லது செய்யணுமா?
நல்ல
ஆவிக்குரியவன் நல்லவைகளை செய்வதற்கு எப்பயுமே தியானித்துக் கொண்டே இருப்பான், யோசித்துக் கொண்டே இருப்பான், நிதானித்துக் கொண்டே இருப்பான். நம்ம எல்லாம் எப்படிப்பட்டவர்கள்? ஆவிக்குரியவர்கள். ஆவிக்குரிய மனிதன் ஆண்டவரை நோக்கி பார்க்கிற மனிதன் என்று நமக்கு தெரியும். ஆவிக்குரிய மனிதன் பரத்தின் மேல் மேலானவைகளை நோக்குவான். அதாவது பரத்தின் மேலானவைகளை கண்ணோக்குவான். பரத்தின் அப்படின்னா இது பரலோகத்தின் மேலானவைகளை கண்ணோக்குவான். எப்பொழுதும் தேவனை பற்றியே, தேவனுடைய ஆவியை குறித்தே என்ன பண்ணா சிந்தித்துக் கொண்டிருப்பான். சரி, ஆவிக்குரியவனுக்கு தேவன் மாத்திரமே விருப்பம். ஏக்கமெல்லாம் யாரு? விருப்பமெல்லாம் யாரு? விருப்பமெல்லாம் என்னுடைய வாஞ்சையெல்லாம் இயேசு கிறிஸ்து. எல்லாம் பேசலாம். தேவனை காட்டிலும் யாரொன்றையும் அல்லது யார் ஒருவரையும் விரும்ப மாட்டான். நான் உண்டு, என்னுடைய கடவுள் உண்டு, நான் உண்டு, என்னுடைய வேலை உண்டு. என் வேலை என்ன? தேவனுடைய சன்னிதானத்துல உட்காருவது. நான் உண்டு, கர்த்தரை மகிமைப்படுத்தி கொண்டே இருக்கிறது. அல்லேலூயா.
அல்லேலூயா.
சுற்றி உள்ள மற்ற ஜனங்களுக்கு எவ்வாறு உதவி செய்யலாம், அவர்களை எவ்வாறு ஆசீர்வதிக்கலாம் என்று தொடர்ச்சியாக நாடுகிறவன் வேறு திசையிலே அவன் செயல்படுவான். அப்படிப்பட்ட மனிதன் தான் ஆவிக்குரிய மனிதன். அல்லேலூயா. தேவனை காட்டிலும் யாதொன்றையும் அல்லது யார் ஒருவரையும் விரும்ப மாட்டான்.
அல்லேலூயா.
தேவனை காட்டிலும் பணம் அவனுக்கு பெரிதாக தோன்றாது. யாருக்கிட்ட வந்து உட்காருவாங்கன்னா தேவனுடைய சன்னிதானத்துல வந்து உட்காருங்க. ஏன்னா அவங்க இருதயம் யாரை நோக்கி பார்க்கிறது? தேவனை நோக்கி பார்க்கிறது.
தேவனே.
தேவனை நோக்கி பார்க்கிறபடியினாலே அந்த இருதயம் மகிமைப்படக்கூடியதா இருக்கிறது. ஆண்டவருக்கு யாரெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா ஆவிக்குரியவன் கொடுப்பான். ஆவி இல்லாத மனுஷன் செத்தவன். ஆவி இல்லாத மனுஷன் கர்த்தருக்கு கொடுக்க மாட்டான். கர்த்தருக்கு கொடுக்கறவனையும் திட்டிக்கிட்டு இருப்பான். எதுக்கு தசம பாகம் கொடுக்குறீங்க, எதுக்கு காணிக்க கொடுக்குறீங்க, அதெல்லாம் என்ன பண்ண பாஸ்டர் சாப்பிட்டுட்டு போயிடுவாரு, பாஸ்டர் திண்ணி அடிச்சுட்டு போயிடுவாருன்னு என்ன பண்ணா ஆவிக்குரியவனா இல்லாதவன் அப்படிப்பட்ட வார்த்தைகளை பேசுவான். இன்னொன்று, ஆவிக்குரியவனாய் இருக்கிற ஊழியக்காரன் உண்மை உள்ளவனாய் இருக்கான். உண்மையுள்ள ஊழியக்காரனை தான் ஆண்டவர் அழைத்து பயன்படுத்த விரும்புகிறார். நாமும் எப்படிப்பட்டவர்களா இருக்கிறோம் என்றால் உண்மை உண்மைக்குரியவர்கள். அருமையானவர்களை, தேவனை காட்டிலும் பணம் அவனுக்கு பெரிதாக தோன்றாது. என்கிட்ட பணம் இருந்துச்சுன்னா நான் என்ன பண்ணணும்? நான் ஆண்டவருக்காக இன்னும் இன்னுமாக ஏதாவது ஒன்றை செயல்படுத்த விரும்புவேன். அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்கிட்ட கையில காசு இருந்துச்சுன்னா சபைக்கு தேவையானவைகள் எவை, சபையுடைய ஜனங்களுக்கு என்னால கொடுக்க முடியும்னு பார்ப்பேன். இல்லைன்னா கொடுக்க மாட்டேன், இருந்துச்சுன்னா கொடுப்போம். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அப்ப சபையை வளர்ச்சியடைய வைக்க வேண்டிய காரியங்களிலே முன்னூறு முன் உதாரணமா இருக்கக்கூடியவர்கள் ஆவிக்குரியவர்களா இருக்கிறோம். அது பாஸ்டரா இருக்கட்டும், விசுவாசியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம முன்னேற்றத்தின் பாதையிலே நடத்தக்கூடியவர்களாய் காணப்பட வேண்டும். அந்த கடுமையான வறட்சியிலும் கூட தண்ணீருக்காக தவிப்பவனை போல தேவனை வாஞ்சித்து கதறிக்கொண்டே இருப்பார். இப்பெல்லாம் நீங்க கரெக்டா பத்து மணி ஆன விட்டு ஓடி வந்துடுறீங்களா?
ஏன் ஓடி வர்றீங்க? அந்த வாஞ்சை, அந்த விருப்பம். மானானது நீரோடையை வாஞ்சிக்கிறது. ஒரு வசனத்தை கூட நம்ம வாசிக்க போறோம். சங்கீதம் எழுபத்தி மூணு அதனுடைய இருபத்தஞ்சாவது வசனத்தை நீங்க வாசிங்க. பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்திலே உம்மை தவிர எனக்கு வேற விருப்பம் இல்லை. இந்த பூமியில உம்மை தவிர எனக்கு என்ன இல்லை, வேற விருப்பமே கிடையாது. இந்த பூமியில ஆண்டவர் தாங்க எனக்கு விருப்பம், அவரை தவிர வேறு விருப்பமே கிடையாது. ஆனால் என்னை கொண்டு ஆண்டவரை என்ன செய்ய திட்டம் வைத்திருக்கிறீங்க, என்னை கொண்டு என்னத்தை உருவாக்க திட்டம் வைத்திருக்கீங்க அப்படின்னு தான் கேட்டுக்கிட்டு இருப்பேன். ஏன்னா டி எல் மூடிங்கிறவரு மனிதனின் முகத்தை பார்ப்பதற்கு முன்பு நாம் தினமும் காலையில் கடவுளின் முகத்தை பார்க்க வேண்டும் என்ற நோக்கம் கொண்டவர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சிட்னி சிமித் என்கிற தேவ மனிதன் ஆயிரத்தி எழுநூத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஐந்து வரை வாழ்ந்த மனிதன். அவர் சொல்லுகிறார், வாழ்க்கையில் மிக பெரும் மகிழ்ச்சி நேசிப்பதும் நேசிக்கப்படுவதும் தான் என்று சொல்லுகிறார். கர்த்தரை நேசித்தால் அவர் நம்மளை நேசிக்கிறார். கர்த்தரை நான் மனப்பூர்வமாக தொழுது கொண்டே இருக்க வேண்டும், ஆவிக்குரியவர்களாய் இருக்க வேண்டும். சுகத்தையும் சொகுசையும் விட தேவ ஐக்கியத்தை மேலாக எண்ணுகிறவன் ஆவிக்குரியவன். இந்த உலகத்தின் சுகத்தை என்ன பண்ண அனுபவிக்கிறவன் ஆவிக்குரியவன் அல்ல. இந்த உலகத்தில இருக்கக்கூடிய சொகுசுகளை அனுபவிக்கிறவர்கள் ஆவிக்குரியவர்கள் அல்ல. தன்னுடன் தேவன் ஒவ்வொரு நாளும் பேசுவதை கேட்பதற்கு வாஞ்சிப்பவன். ஆண்டவரே என்னோடு கூட பேசுங்க, உமக்கு விருப்பமானதை பேசுங்க, உம்முடைய குரலை கேட்பதற்கு நான் ஆயத்தமா இருக்கிறேன் என்று சொல்லக்கூடியவள் எப்பயுமே மறுரூபம் அடைந்து கொண்டே இருப்பாள். தேவனோடு தொடர்ச்சியான தொடர்பு உடையவர்களாய் காணப்படுவார்கள். தேவனோடு என்றென்றைக்கும் தொடர்ந்து ஐக்கியம் கொள்ளக்கூடியவர்கள் தான் ஆவிக்குரியவர்கள். மாம்சத்துக்குரியவர்களோ உலகத்துக்குரியவைகளை நோக்கி பார்த்து கொண்டே இருப்பார்கள், அவர்கள் பிரகாசிக்க முடியாது. உலகத்து காரியங்களுக்கு ஆவிக்குரியவன் வழிதவறி செல்வதில்லை. உலகத்தின் காரியங்களில பாவத்திலே அகப்படுவதற்குரிய காரியங்களை யார் சொன்னாலும் அதை கேட்க மாட்டான். இல்லையா சொல்லுங்க.
அல்லேலூயா.
நீங்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறீர்கள் ஆவிக்குரியவர்களே? நீங்கள் யோசித்து பாருங்கள். நன்மை தீமை அறியத்தக்க விருட்சத்தை அவன் மனம் நாடுவதில்லை. எதை தான் நாடிக்கொண்டிருப்பான்? ஜீவ விருட்சமாகிய தேவனை கண்டுகொண்டவன் அவன் நாடிக்கொண்டே இருப்பான் தேவனை மாத்திரமே. இப்ப ஜீவ விருட்சத்தின் கனியை உட்கொண்டவர்கள் அதையே நோக்கி பாருங்கள், நன்மை தீமை அறியத்தக்க கனியை நோக்கி பார்க்காதீர்கள். ஆண்டவராகிய தேவன் ஜீவ விருட்சத்தின் கனியை தானே ஆதாமுக்கு கொடுத்தார். நன்மை தீமை அறியத்தக்க கனியை என்ன பண்ணா சாப்பாடு சொல்லி கொடுக்கவே இல்லை. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில நன்மை தீமை அறியத்தக்க கனியை பார்ப்பதிலே ஆவல் கொண்டிருக்கிறார்கள், அதை புசிப்பதற்காகவே ஆவல் கொண்டிருக்கிறார்கள். இந்த வசனத்தை வாசிக்கும் போது சங்கீதம் எழுபத்தி மூணு இருபத்தி அஞ்சாவது வசனத்தை வாசிக்கலாம்.
பரலோகத்தில் உம்மை அல்லாமல் எனக்கு யார் உண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர எனக்கு வேறே விருப்பம் இல்லை.
இந்த பூலோகத்துல உம்மை தவிர வேறொரு விருப்பம் இல்லை. ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கிற அருமையான தேவஜனமே, உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு முறையும் தேவனை நோக்கி பாருங்கள். தேவனுக்குள்ளாக உங்களுடைய உள்ளான ஆவிக்குரிய மனிதன் மேலானவைகளை நோக்கி கொண்டே இருக்க வேண்டும். மேலானவைகளை நீங்கள் பார்த்து கொண்டே இருங்கள். அப்பொழுதுதான் கர்த்தரோடு கூட காணப்பட முடியும். ஆமென்.
ஆமென்.
அடுத்து உள் திசையை நோக்கி பார்ப்போம். உள் திசை என்பது எது? மனிதனுக்கு உள் திசை கொடுக்கப்பட்டிருக்கிறது, அது ஆத்மா. இந்த ஆத்மாவை நீங்கள் பரிசோதனை செய்து கொண்டே இருக்க வேண்டும். உள்ளான உன்னுடைய அந்தரங்கத்துக்குள்ள நீங்க கண்ணோக்கமா இருக்கணும்.